ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு மினி vlog தான் பார்க்க போகிறோம். எங்கன்னா ஆல்ரெடி லாஸ்ட் வீடியோ பார்த்துருக்கவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நாங்கள் திருவேற்காடு கோயிலுக்கு தான் போயிட்டுருக்கோன்னு. பஸ்ஸில் போனதுனால நாங்கள் ரீச் ஆகும்போதே 11:30 ஆகிடுச்சு. கோயில் உள்ளே போய் பார்த்தோம், கொஞ்சம் கொஞ்சம் கூட்டமாக இருந்தது. சரி, நாங்கள் என்ன பண்ணோன்னா, கோயிலில் இருக்கிற வாலண்டியர்ஸ்லாம் வந்து அன்னதானம் போடுறதா சொல்லிட்டு இருந்தாங்க. சரி, நாங்கள் நிறைய பேர், நாங்கள் மட்டும் இல்லை, நிறைய பேர் அன்னதானத்துக்கு போனோம். அங்கே பார்த்தா அவ்வளோ க்யூ இருந்தது. இங்கே அன்னதானம் ஒரே ஒரு பந்தி மட்டும்தான், சீக்கிரமாக வரணும். எந்த பக்கம்னா கோயில் ஆஃபீஸுன்னு கேளுங்க, அந்த வழியாக வரலாம். அப்படியும் இல்லைன்னா துர்கா பவன் ஆப்போசிட்டில் அன்னப்பிரசாத சென்டர் இருக்கும். இது எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். இந்த ரோடோட டெட் எண்டில் தான் பஸ் டிப்போ இருக்குது. அங்கே போய் நம்ம பஸ் ஏறிடலாம். யாருக்கெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் கொஞ்சம் பிரச்சனை இருக்குது, தடங்களாகவே இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு வந்து பாருங்கள், ஒரு மாற்றம் இருக்கும். அவ்வளோ கூட்டம் எங்கே போனாங்கன்னே தெரியல, ரொம்ப காலியாக இருந்தது. அதுக்கப்புறமா நாங்கள் 2 டைம் நாங்கள் பார்த்துட்டோம். செகண்ட் டைம் போகும்போது தான் எங்களுக்கு வளையல் வேப்பிலெல்லாம் கொடுத்தாங்க. நம்ம சுவாமியை விட்டு வெளியில் வரும்போது இந்த மாதிரி மரசிலையான அம்மனை பார்ப்போம். அங்கே பார்த்தீங்கன்னா நிறைய காயின்ஸு, நோட்டு நிறைய பேர் போட்டிருக்காங்க. அது ஏன் அப்படி போட்டிருக்காங்கன்னு தெரியல எனக்கு. எங்களுக்காகவே அந்த கூட்டத்தெல்லாம் கம்மி பண்ணி நீங்கள் அப்போ வந்து பாருங்கள் அப்படின்னு சொன்ன மாதிரியே இருந்தது. நின்று பொறுமையாக யாரும் தள்ளலை, அழகாக பார்த்தோம். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நான் பிரசாதம் சக்கரை பொங்கல் சாப்பிட்டு அவங்க வேல்மாறல் பாராயணம் பண்ணிவிட்டு ஹாப்பியாக பஸ் ஏறி வீட்டுக்கு வந்துட்டோம்.